வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல்கள் தான், முக்கியமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சர்டிஃபிகேட் அப்லோடு செய்வ செய்கிறதுக்கு என்ன வந்து முக்கியமான காரணம் அப்படின்றது தான். ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் அந்த தேர்வுக்கும் வந்து சர்டிஃபிகேட் நம்ம வந்து அப்லோடு பண்ண சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போயும் அப்லோடு பண்ண சொல்கிறாங்க. இதில் நிறைய பேர் ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது சர்டிஃபிகேட்ஸ் நம்ம பண்ணது எல்லாமே இதாகிடுச்சு, அதனால தான் பண்ண சொல்கிறாங்கன்ற மாதிரி கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. நம்மளோட சர்டிஃபிகேட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்கக்கிட்ட இருக்கும். என்ன காரணத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வழக்கமாகவே நம்மளுமே அதை பண்ணியிருப்போம். எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப்க்கு அப்ளை பண்ணியிருப்போம். பண்ணிவிட்டு ஓஏ மசால்ச்சி வாட்ச்மேன் இதுக்கும் வந்து அப்ளிகேஷன் போட்டிருப்போம். பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃபில் செலக்ட் ஆகியிருப்பாங்கல்ல, அவங்க இதில் வந்து உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கிரேடு கம்மியான இடத்துல வேலைக்கு யாரும் வர விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்க வந்துட்டு இந்த மாதிரி எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃபில் செலக்ட் ஆன நபர்கள் சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ண மாட்டாங்க. அது வந்து முதல் காரணம். ஸோ அந்த காரணத்தினால தான் அவங்க வந்து சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையாகவே இதுதான் நடந்திருக்கும். எல்லாருமே நம்மளும் அதை தான் பண்ணியிருப்போம். நமக்கான ஏஜ் லிமிட் இருக்குது, எலிஜிபிள் இருக்குது, குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில். ஏன்னா குவாலிஃபிகேஷனே இல்லை அப்படின்னா அப்ளை பண்ண மாட்டோம். அதுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்குது, எலிஜிபிள் இருக்குது, நம்ம பண்ணலாம், ஏஜ் லிமிட்லாம் இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி அதுலேயும் செலக்ட் ஆகி இதுலேயும் உள்ளே வராமல் இருக்கணும் அப்படிங்கிற காரணம் முதல் காரணம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர். ஸோ குரூப் ஃபோரில் எழுதுன கேண்டிடேட்ஸ் தான் மேக்ஸிமம் வந்து எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் எழுதியிருப்பாங்க. அதை எழுதுனதில் கொஞ்சம் பேர் தான் வந்து இந்த ஓஏ மசால்ஜி வாட்ச்மேன் இதுக்கும். ஏன்னா எல்லா தேர்வு போட்டித் தேர்வு அப்படின்னு வந்துச்சுன்னா எல்லாரும் என்ன அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாலும், ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமை அதுதான். ஸோ ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா அது என்ன ஏது அதெல்லாம் தேவையில்லை, நமக்கு எலிஜிபிள் இருக்கா அப்ளை பண்ணு, அதுக்கப்புறம் அடுத்து பார்த்துக்குவோம் அப்படின்ற கண்டிஷன் தான் இப்போ எல்லாருக்கிட்டையுமே ஒரு போட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதனால் அந்த குரூப் ஃபோர் தேர்வர்களும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப்க்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அந்த சமயத்தில் சர்டிஃபிகேட்ஸ் எல்லோரும் அப்லோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப்க்கு சொன்னாங்க. சேம் அதே ப்ராசஸ் தான் இப்போவும் வந்து அவங்க எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃபோட ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு இவங்கெல்லாம் தான் செலக்டடு கேண்டிடேட்டு, இவங்கெல்லாம் வெயிட்டிங் கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ண சொல்கிறதுக்கான மிக முக்கியமான காரணமும் அதுதான். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா குரூப் ஃபோரில் செலக்ட் ஆன நபர்கள் இதுக்கு வந்து சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ண மாட்டாங்க. மேலும் வந்து எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோரில் அப்ளை பண்ண நபர்கள், அதில் எலிஜிபிளாக இருக்கிற நபர்கள் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ரீசன் ஒன்று. அதே போல் பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. ஸோ இந்த ஒரு வருட காலங்களில் வேறு ஏதாவது தேர்வு, அதாவது ஒரு இப்போ எஸ்ஐ தேர்வு எழுதி உள்ளே போகிறதோ, டிஎன்யூஎஸ்ஆர்பியோ, பிசி, எஸ்ஐ அந்த மாதிரி, அல்லது ரயில்வே எக்ஸாம்ஸு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஏதாவது தேர்வுகள் எழுதி உள்ளே போகிறது, அந்த மாதிரி வந்து நிறைய போட்டித் தேர்வுகள் அப்படின்றது நடந்துச்சு. அதில் யாராவது உள்ளே போயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேறு டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணி வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறவங்களும், குரூப் ஃபோரில் பாஸ் ஆனவங்களும், அடுத்து எக்ஸாமினர் ரீடரில் பாஸ் ஆகி வேலைக்கு போக இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணி தான் இங்கே வந்து அடுத்து அடுத்த லிஸ்ட் அப்படின்றத ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இப்போதைக்கு தற்போதைய நிலைமையில் எவ்வளோ பேர் வந்து இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதில் அப்லோடு பண்ணுறதுல நிறைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். அதுலேயும் நல்ல ஹை மார்க், தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தவங்க மேக்ஸிமம் வந்து அப்லோடு பண்ண மாட்டாங்க. அந்த ரீசன்னால தான் மினிமமாக குவாலிஃபிகேஷன் மார்க் எடுத்த எல்லாருமே, பாஸ் மார்க் எடுத்த எல்லாருமே அப்லோடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான முதல் முக்கிய காரணமும் அந்த ரீசனுக்காக தான் அவங்க அப்லோடு பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இருக்குது, நான் வந்து பாஸ் ஆகிடுக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணலாம். ஸோ இதில் வந்து இருபது சதவீத மதிப்பெண்கள் தான் பாஸ் மார்க் அப்படிங்கிறது. அதனால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பாஸ் ஆகிருப்பீங்க. அது ஒரு விஷயம். அதனால் எல்லாருமே அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ப்ரியாரிட்டி இருக்கிறவங்க மட்டும்தான் அப்லோடு பண்ணணுமா, எனக்கிட்ட அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்னா நான் அப்லோடு பண்ணணுமா பண்ண தேவையில்லையான்னு கேட்குறீங்க. ஸோ எந்த சர்டிஃபிகேட்டும் இல்லை, அவங்க சொன்னதில் எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்லோடு பண்ணவே தேவையில்லை. பட் பிஎஸ்டிஎம் ஒன்று இருக்குது பாருங்கள், அது வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் பீப்புள்கிட்ட இருக்கும். ஏன்னா பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் நம்ம சொல்லிட்டோம், மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னவோ அதை வந்து தமிழில் படிச்சிருக்கணும். அப்போ எயித்து ஸ்டாண்டர்ட் ஒன்று ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கணுங்கிறது தான் எலிஜிபிள் பிஎஸ்டிஎம்க்கு. ஸோ இந்த ஒன்று டு எட்டு அப்படிங்கிறது தொண்ணூத்தொம்பது சதவீத நபர்கள்ட்ட இருக்கும். ஒன்று ரெண்டு நபர்கள் இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போய் இங்கிலீஷ் மீடியம் ஜாயின் பண்ணுறது, செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தமிழ் மீடியம் போகிறது, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் மாட்டிக்குவீங்க. இல்லை அப்படின்ற பட்சத்தில் யாராவது ஃபிஃப்த்து வரையும் தமிழில் படித்து ஆறு ஏழு எட்டு இல்லை ஏதோ ஒரு வருஷம் தமிழில் படிக்காமல் இங்கிலீஷ் அந்த மாதிரி வந்து, அதுவும் ரொம்ப ரேராக டிஸ்ட்ரிக்கு ஒருத்தர் அப்படின்னு வர்றதே பெரிய விஷயம் இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு. ஸோ அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறவங்க பிஎஸ்டிஎம்மில் எலிஜிபிள் இருக்க மாட்டாங்க. மீதி எல்லாருமே பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் தான். நான் என்ன சொல்கிறேன்னா, சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ண சொன்னது எக்ஸாமினர் ரீடர் பெய்லீஃப்க்கு பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸுமே அப்லோடு பண்ண சொல்லியிருந்தாங்க. பட் இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ்க்கு மட்டும் ஒரு கேபி எம்பி கொடுத்துட்டு இவங்க மட்டும் அப்லோடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லா சர்டிஃபிகேட்டும் அப்லோடு பண்ண சொல்கிற மாதிரியான சூழ்நிலை அப்படின்றத இருக்கும். நாளைக்கு அதில் வேணால் மேபி ஒரு சில சேஞ்சஸ் அப்படின்றது பண்ணிட்டு சொல்லுவாங்க. நமக்கு லிங்க் வந்துச்சுன்னா தெரியும், அதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் அப்படின்றது கொடுப்பாங்க. அந்த லிங்க்கில் உள்ளே போனோன்னா இந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ் மட்டும் அப்லோட் பண்ண மாதிரி கேட்குதா, இல்லை அதுலேயே லிங்க்லேயே ஷோ ஆகலாம். சம்டைம்ஸ் அப்படியும் ஆகும். டென்த்து மார்க் ஷீட்டு இவ்வளோ கேபிக்குள்ளே இருக்கணுன்ற மாதிரி அந்த சைட்லேயே ஒரு கேபி போட்ட மாதிரி மேபி அந்த டென்த்து டுவெல்த்து மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நாளைய தினம் நமக்கு லிங்க் வரும்போது தான் தெரியும். ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க கொடுத்ததில் வந்து நமக்கு வந்து ஏதாவது ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரியாரிட்டிக்கு எவ்வளோ கேபிக்குள்ளே எவ்வளோ எம்பிக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற தகவல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ லிங்க் அனுப்புனதுக்கப்புறம் மேபி அதில் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி லிங்க்குக்கு அந்த லிங்க்கில் உள்ளே போனதுக்கப்புறமே குட்டி பாக்ஸாக ஒன்று போட்டிருப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு அந்த அது பாக்ஸுன்றது வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற இடம். அதுக்கு பக்கத்துலேயே கேபியோ எம்பியோ ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எக்ஸாமினர் ரீடர் பெய்லிஃபில் அந்த ப்ரொசீஜரை தான் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. சேம் ப்ரொசீஜர் தான் இதுலேயும் வரும். என்ன காரணம் அப்படின்னா வெறும் ப்ரியாரிட்டி மட்டும் அப்படின்னு சொல்லாமல் எல்லா சர்டிஃபிகேட்டும் அப்படிங்கிறப்ப, ஏன்னா இப்போ மற்ற தேர்வுகளில் செலக்ட் ஆனவங்க இதை அப்லோட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அவங்க எல்லாமே அப்லோடு பண்ண சொல்லுவாங்க அப்படின்றது நம்மளுடைய தாட். ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, நம்ம விசாரித்த இடத்துலையும் வெளியில் கேட்ட இடத்துலையும் அவங்களும் சேம் இதை தான் சொன்னாங்க. அதனால தான் லாஸ்ட் வீடியோவில் கூட நான் எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். பட் அதுலேயும் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, எல்லா டாக்குமெண்ட்டும் அவங்க சொல்லலையே, இதுக்கு மட்டும்தானே கேபிஎம்பி சைஸ் கொடுத்துருக்காங்க, அது என்ன பண்ணுறது அப்படின்னு. ஸோ அதுதான் சொல்கிறேன். மேக்ஸிமம் நாளைக்கு நமக்கு அந்த லிங்க் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும் அப்படின்ற தகவல்கள் எக்ஸஸாக தெரிய வரும் அப்படின்றது. இன்னொரு முக்கிய காரணம் அந்த எக்ஸாமினர் ரீடர் பெய்லிஃபு அதில் வந்து கொடுத்துருந்த இதுதான். ஏன்னா அதில் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்து அவங்க இந்த கேபிக்குள்ளே இவ்வளோ எம்பிக்குள்ளே இருக்கணும், எல்லா சர்டிஃபிகேட்டும் அப்லோடு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே நடைமுறை தான் இதுலேயும் இருக்கலாம். ஸோ அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம M H C சம்மந்தமான தகவல்கள் எல்லாமே வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.